ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய்ல back to back already four serials வர இருக்கு அப்படின்னு அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ ஒன் மோர் நியூ சீரியலும் வர இருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் Vikatan, Venus, Global Villagers and Tele Factory இந்த நாலு பாப்புலரான production house new serials produce பண்ணி ஷூட்மே வந்து போயிட்டு இருக்கு. இதுல குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்ல வர இருக்க நியூ சீரியலோடைய ஷூட் ஸ்டார்ட் ஆகி டுவெண்ட்டி டேஸ் ஆகுது. அண்ட் அதில் ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே சூப்பரான ஒரு சீரியல்ஸ்ல ஆக்ட் பண்ண பாப்புலரான ஃபேசஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு ஈவினிங் அந்த ஹீரோ ஹீரோயின் யாரு அப்படின்ற அப்டேட் வந்து நான் ஷேர் பண்றேன்னு சொல்லியிருக்கேன் எக்ஸ்க்ளூசிவா. அதுவும் அது மட்டும் இல்லாம இப்போ ஒன் மோர் நியூ சீரியல் எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன மருமகள் டீம் இருக்காங்க இல்லையா, எஸ்ட்ரெல்லா ஸ்டோரிஸ். இவங்க ஆல்ரெடி கலர்ஸ் தமிழ்ல இதயத்தை திருடாதே அண்ட் கண்ட நாள் முதல் சீரியல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. கரண்டா சன் சாரி விஜய் டிவில சின்ன மருமகள் சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஒன் மோர் நியூ சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க விஜய் டெலிவிஷனுக்காக. அண்ட் இந்த சீரியல்ல ஹீரோவா யாரு ஆக்ட் பண்றாங்க அப்படின்ற அப்டேட் வந்து ஒரு த்ரீ டேஸ் பேக்கே கிடைச்சிருச்சு. ஸோ அதை வந்து இப்போதைக்கு கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருக்கேன். அண்ட் அதோடைய பூஜா வந்து கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பூஜா முடிஞ்ச உடனே அன்னைக்கே வந்து நான் உங்களுக்கு யாருன்னு அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த ஹீரோவை பத்தி சொல்லணும்னா ரொம்ப பாப்புலரான ஹீரோ, ஈவன் விஜய்லேயே சீரியலுமே பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாப்புலரான ஆக்டர். இவருடைய கம்பேக்மே எப்போ வரப்போகுது அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாரு அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சூன் அந்த சீரியலோடைய பூஜை போட்ட உடனே வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ பேக் டு பேக் அஞ்சு பாப்புலரான ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் ஆல்ரெடி விஜய் டிவியில் சீரியல் பண்ணிட்டு இருக்க production houses one more new serial Vijay டிவிக்காக பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா சீரியலுமே பிக் பாஸ் முடிஞ்ச கையோட பேக் டு பேக் லான்ச் ஆக இருக்கு. ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணுங்க. Global Villagers new லீ சாரி குளோபல் வில்லேஜர்ஸ் நியூ சீரியலோடைய லீட்ஸ் யாரு அப்படின்ற அப்டேட் பண்றேன். அண்ட் வித்தின் எ வீக்ல இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்காங்களே, சின்ன மருமகள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அவங்களுடைய ஹீரோ யாரு அப்படின்றதையும் நான் ஷேர் பண்றேன். ஸோ கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.